அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இந்த ஒரு வேர் இருந்தா இந்த 2025ஆம் ஆண்டு அக்னி நட்சத்திர தோஷம் உங்க குடும்பத்தை அண்டாது. ஒரு அருமையான சூட்சமம் சொல்ல போறேன். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. 18/5/2025 தெய்வீக மந்திர உபாசனை யாகம் நடைபெற உள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில். உங்களுக்கு எந்த தெய்வத்தோட மந்திரத்தை முறைப்படி ஒரு குருவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தினுடைய பூஜா வழிமுறைகளை தெரிந்து கொண்டு அந்த தெய்வத்தோட சக்தியை நீங்க பெறணும்னு விரும்பினாலும் இந்த அற்புதமான யாகத்துக்கு பதிவு செய்து கொள்ளலாம். நேரடியாக வரவங்க நேரடியாக வந்து உபாசனை வாங்கிக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக பதிவு பண்ணி உபாசனை வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த தெய்வத்தை கேட்குறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய குடுவை, அந்த தெய்வத்துடைய மூலமந்திரம், அந்த தெய்வத்துடைய வழிபாட்டு முறை மற்றும் அந்த தெய்வத்தினுடைய அஞ்சன திலகம் அனைத்தும் வழங்கப்படும். பதிவு செய்ய என்னுடைய whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, 4/5/2025 முதல் 28/5/2025 வரை அக்னி நட்சத்திர காலம். இந்த அக்னி நட்சத்திர காலத்துல உங்க வீட்டில் பூஜை அறையில வெட்டி வேர் வாங்கி கொஞ்சம் வையுங்க. இந்த வெட்டி வேர் என்பது உங்க வீட்டு பூஜை அறையில இருந்துச்சுன்னு சொன்னா அக்னி நட்சத்திர தோஷம் உங்களை ஏதும் செய்யாது. அதை போல ஈசன், அதாவது லிங்கம், எந்த லிங்கம் இருந்தாலும் அதை தண்ணீர்ல வைங்கன்னு ஏற்கனவே ஒரு குறிப்பு கொடுத்திருந்தேன். அந்த தண்ணீர்லையும் கொஞ்சம் வெட்டி வேர் போட்டு வைங்க. இந்த வெட்டி வேர் ஒண்ணு உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா இந்த அக்னி நட்சத்திர தோஷம் உங்களை ஏதும் செய்யாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த அக்னி நட்சத்திர காலத்துல தினமும் சூரிய பகவானுடைய போற்றிய ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில சொன்னா உங்க குடும்பத்துக்கு யோகம் கிடைக்கும். அதனால நாங்க அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழுன்னு ஒரு whatsapp குழுவை தொடங்கியிருக்கோம். எந்த கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம் தான். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன், சேர்ந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.